இணை பிரியா இளம் நண்பர்கள். பள்ளியிலும் ஆலயத்திலும் இணைந்தே பயணிக்கின்றனர். இப்பிள்ளைகளினுடைய பயணப்பாதையின் கதைதான் இது. நாமும் இப்பிள்ளைகளின் பயணத்தில் இணைந்து பயணிப்போமா? அன்றொரு மாலை நேரம். தன் ஆலயத்தில் நற்கருணை ஆராதனைக்கு செல்ல தன்னை தயார்படுத்தி தன் நண்பர்கள் சேவியர், மார்ட்டின் இவர்களுக்காக காத்திருக்கும் அருண். ஆல்ரெடி 7 மணியாச்சு, எங்க போயிருப்பாங்க, 7:30க்கு தொடங்கிடுமே என்று தனக்குள்ளே சொல்லியவாறே வெளியே கூர்ந்து கவனித்தான் அருண். அப்பாடா, வந்துட்டாங்க. டேய் சேவியர், என்னடா லேட்? சரி, மார்ட்டின் எங்க வரலையா என்று ஆச்சரியத்தோடு வேகமாக கேட்டார் அருண். முகவாட்டமடைந்த சேவியர், இல்லடா, நான் அவனை பார்த்தேன். பட் அவனோட அப்பா ரொம்ப குடிச்சிட்டு அவனையும் அவன் அம்மாவையும் அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அவன் ரொம்ப களைப்பா சோகமா இருக்கான்டா, பாவமா இருக்கு என்று மார்ட்டினை வீட்டில் சந்தித்த நிகழ்வை வியப்போடு விவரித்தான் சேவியர். ஒரு கணம் மௌனமாகிய இருவரும், சரி வா சேவியர், மார்ட்டினை பார்த்துட்டு கோவிலுக்கு போவோம் என்று சொல்லி இருவரும் வேகமாக மார்ட்டின் வீட்டுக்கு சென்று, டே நண்பா மார்ட்டின், நற்கருணை ஆண்டவர் உன் அப்பாவை மனமாறச் செய்வார் என்று அவனை ஆறுதல் படுத்தி அழைத்து கொண்டு நற்கருணை ஆலயத்திற்கு சென்றனர். டே அருண், ஆராதனை முடிஞ்சிருக்கு, யாரையும் காணோம். சரி, நமக்கு சேர்ந்து ஜெபிச்சுட்டு வருவோம் என்று சொல்லி சேவியர் மற்ற நண்பர்களையும் அழைத்து கொண்டு நற்கருணை ஆலயத்தில் சென்று முழந்தாள் படியிட்டு ஜெபித்தனர். நற்கருணை ஆலயத்தில் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்த மார்ட்டின் உள்ளே வந்த அருள் தந்தையை பார்த்து தேம்பி தேம்பி அழுதார். என்ன ஆச்சு மார்ட்டின், ஏன் அழுவ தம்பி என்று பாசத்தோடு அருள் தந்தை வினவ, மூவரும் நற்கருணை ஆலயத்தை விட்டு வெளியே வந்து எல்லாவற்றையும் விவரித்தனர். ஃபாதர், மார்ட்டின் அப்பா ரொம்ப குடிக்கிறாரு, போதைக்கு அடிமையாயிட்டாரு. அவ அம்மாவையும் மார்ட்டினையும் ரொம்பவே கொடுமைப்படுத்துறாரு, ஜபிக்கவே விடுறதில்லை என்று குமுறினான் சேவியர். ஃபாதர், சென்ற வெள்ளிக்கிழமை அவங்க நற்கருணை ஆராதனைக்கு வந்ததால கதவை பூட்டி வெளியே துரத்தி இருக்காரு, ரொம்ப அடிக்கிறாரு. அவ அம்மா 2 நாள் ஹாஸ்பிட்டலில் வேற இருந்தாங்க, என்ன செய்யறது ஃபாதர் என்று கொட்டி தீர்த்தான் அருண். ஃபாதர், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாழவே பிடிக்கல, என்ன பண்றதுன்னே தெரியல. ப்ளீஸ் ஃபாதர், எங்க அப்பாவுக்காக ஜெபிங்க, எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க என்று கெஞ்சி கேட்டான் மார்ட்டின். கலங்கி போனார் அருள் தந்தை. சரி, நாம் சேர்ந்து இப்போதே மார்ட்டின் வீட்டுக்கு போவோம், வாங்க என்று அவசர அவசரமாக வேகமாக மார்ட்டின் வீட்டை நோக்கி புறப்பட்டனர் அவர்கள். கலங்கிய கண்களோடும் வாடிய முகத்தோடும் களைப்புற்றிருந்த மார்ட்டின் அம்மா ரோனிக்கம் மெல்லிய குரலில், வாங்க ஃபாதர், வணக்கம், வாங்க தம்பிங்களா என அருள் தந்தையையும் நண்பர்களையும் உள்ளே வரவேற்றார். ஏன் இப்படி கிடக்கு வீடு, எல்லாமே உடைஞ்சிருக்கு என வீட்டை பார்த்து பரிதாபப்பட்டார் அருள் தந்தை. அம்மா ரோனிக்கமும் நடந்த எல்லாவற்றையும் கண்ணீரோடு கலந்து கக்கினார். ஆ, இது யாரு, ஃபாதரா? வணக்கம் ஃபாதர் என சொல்லிக்கொண்டு தள்ளாடி தள்ளாடி உள்ளே வந்தார் மார்ட்டின் அப்பா இளங்கோ. டேய், ஃபாதருக்கு சாப்பாடு கொடுத்தியா? இப்படிதான் ஃபாதர், சாப்பாடு தர்றதில்லை, எப்பவுமே அழுதுட்டே இருக்கா இந்த அழுமூஞ்சி என்று குடிபோதையில் தத்துவம் பேசினார் அப்பா இளங்கோ. என்ன, உங்களை இப்ப கோயிலே காணலையே என்று வினவினார் ஃபாதர். கோயில்லையா? எனக்கு பிடிக்கல ஃபாதர், நான் தண்ணீரிலே மிதந்து சந்தோஷமா இருக்கேன், ஒரு கவலையும் இல்லை, சுகமே சுகம் என்று போதித்து தள்ளினார் அப்பா இளங்கோ.
எத்தனையோ நண்பர்களின் தீராத நோயை குணமாக்கிய ஆண்டவர், பலருக்கு மனமாற்றத்தை தந்தருளிய இறைவன், தம் உடலையும் இரத்தத்தையும் உணவாக தந்து நற்கருணையில் பிரசன்னமாயிருக்கும் நாதர் நிச்சயம் உங்களையும் சந்திப்பார், மனமாறச் செய்வார் என்று அவரோடு பாசமாய் பகிர்ந்தார் அருள் தந்தை. நற்கருணை நாதரா? அவர் எங்க இருக்காரு? இங்க வந்தாரா?